Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் கறி வடை. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். Boneless chicken நூற்றி ஐம்பது கிராம், உப்பு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், ஜீரக பொடி அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, சிவப்பு மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன், எலுமிச்சை ஆஃப் சைஸு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், கேசரி பவுடர் ஒரு சிட்டிகை, அரிசி மாவு ஒரு டீஸ்பூன், பேக்கிங் சோடா ஒன் ஒரு சிட். இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே உப்பு, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள், சிவப்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க லெமனை புழிஞ்சிக்கணும். புழிஞ்சிட்டு கூடவே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடணும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கூடவே கேசரி பவுடர், அரிசி மாவு, பேக்கிங் சோடா மூணு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா வந்து வடை அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். வ பிசைஞ்சு எடுத்துட்டு இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து நம்ம வந்து வச்சுக்கணும். வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் பிடிச்சி வச்சுருக்க உருண்டையை நம்ம வந்து வடை மாதிரி தட்டிக்கணும். வடை மாதிரி தட்டிட்டு அதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்கணும். ரெண்டு சைடுமே நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா பொரிக்கணும். வடை வந்து அப்போ தான் நல்லா வந்து நமக்கு டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இது நல்லா எண்ணெயில் வந்து நல்லா ரெண்டு சைடுமே நம்ம வந்து திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு நல்லா எடுத்தோன்னா நமக்கு வந்து சுவையான டேஸ்டியான சிக்கன் கறி வடை ready. Okay viewers, thank you. நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.